ஐயா வணக்கம், ஏகலைவன் பேசுறேன்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம். இப்ப அந்த பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய திமுக அவர் நிர்வாகி RS பாரதியுடைய மகன் வந்து போட்டிருக்க ஒரு பதிவு, தமிழ்நாட்டுல congress கட்சி எத்தனை சீட்டு கேட்டது? 117. பீகார்ல எத்தனை ஜெயிச்சீங்க? 2. அப்ப தமிழ்நாட்டுல உங்களுக்கு 11 தான் அப்படின்னு congress சரி அப்படின்னு சொல்லி தலையாட்ட மாதிரி போட்டிருக்காங்க. அதை ஓகேன்னு சொல்ற மாதிரி.
அப்படியா?
இப்ப இந்த நிலைக்கு congress வந்தது, இந்த நிலைக்கு வந்துட்டீங்க, அவ்வளவுதான். இனிமே நீங்க டிமாண்ட் பண்ண முடியாது, கொடுக்கறத வாங்கிட்டீங்க. என்ன?
அவங்க இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கையே congress கட்சி போட்ட பிச்சைன்னு அவங்களுக்கு தெரியல பாவம் அந்த பையனுக்கு. ஆனா இது பதில் நான் சொல்றதை விட congress கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டன் அவருக்கு பதில் போட்டிருக்கான்.
ம் ம் ம்
எங்களுக்கு 11ன்னா 2 1, எங்களுக்கு நீ 11 கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு 3 1 கொடுக்க போறாங்க அப்படின்னு பிராக்கெட்ல நாமம்னு போட்டிருக்கான்.
ம் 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 ம்
அதுதான் அவங்களுக்கு தெரியல அரசியல்னா என்னன்னு அடிப்படை தெரியாமலே அவங்க பேசுவது.
ம் ம்
சரி, இவங்களை பார்த்து கேக்குறேன், 91 தேர்தல், அந்த தேர்தலை திமுக தடத்தை ஜெயிச்சது ஒரே ஒரு சீட்டு தானே.
ம் ம் ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அப்ப ஒத்த சீட்டு திமுக இவ்வளவு பேச்சு திமிருதுக்கு அப்படின்னு கேட்கலாமா?
அது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. ராஜீவ் காந்தி முன்னாள்
ஏதா வேணாலும் இருக்கட்டும் சார், வாங்குற சீட்டு தானே, எண்ணிக்கை தானே.
ம் ம்
அவங்க வார்த்தையும் சொல்றேன்.
ம் ம் ம்
நான் என்ன திரும்பி கேட்கிறேன்னா, நீங்க எல்லாம் இன்னைக்கு அரசியலுக்கு வர எம்எல்ஏ ஆக, எம்பி ஆக, மந்திரியாக இதுக்கெல்லாம் வர்றதுக்கு நீங்க காரணமா? உங்க கட்சி தலைவர் காரணமா?
ம்
சுதந்திரம் வந்தாலும் வந்திருக்கீங்க.
சரி,
சுதந்திர போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்ன? ஒண்ணும் கிடையாதுல்ல.
அது திமுக பங்களிப்பு இல்லைங்களா?
என்ன பங்களிப்பு? துரோகம் தான் பங்களிப்பு. இந்தியாவுக்கு சுதந்திரமே வேணான்னு தீர்மானம் போட்டதானே உங்க கட்சி. 42ல அந்த உச்சகட்ட போராட்டம் நடக்கிற போது 43ல சேலத்துல போல மாநாட்டுல என்ன போட்டீங்க? பிரிட்டிஷ் ராணிக்கு ஒரு வேண்டுகோள், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் தரப்போவதாக கேள்விப்படுகிறோம், நீங்கள் தரக்கூடாது, அப்படியே தருவது என்று முடிவு செய்து விட்டாலும் சென்னை ராஜதானிக்கு நீங்கள் தரக்கூடாது, நாங்கள் என்றென்றும் மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணிக்கு ஆதரவா ராணியின் ஆட்சியின் கீழேயே வாழ விரும்புகிறோம்.
ம் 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 ம்.
இப்படி போட்டோம். நீங்க இன்னைக்கு போடுற சட்டை வேட்டி இந்த கித்தாப் எல்லாமே அடிபட்டு உதப்பட்டு காங்கிரஸ்காரமும் கம்யூனிஸ்ட்காரமும் அடிபட்டு சுதந்திரம் வாங்கினா வந்திருக்கிற வாழ்வு. அது தெரியாம பாவம் இந்த சின்ன பையனுக்கு குதிக்கிறாங்க.
இல்ல, இப்ப congress கட்சியினுடைய நிலைமை இந்த அளவுக்கு வந்திருக்கிறது தானே காரணம்.
ஒண்ணே இல்ல, அது அதாவது ஜனநாயகத்தில் எதுவும் நடக்கும் என்பதுதான் சொன்னேன். நான் முன்னால் என்ன சொன்னேன், 91ல ஒத்த சீட்டு தான் வந்துச்சு.
ம் ம்
அதனால ஒத்த சீட்டுக்காரன் திமிரான்னு நான் கேட்டேன், அது சரியல்ல.
ம் ம் ம்
173 183 சீட்டு ஜெயிச்சதும் உண்டு திமுக, ஒரே சீட்டு வந்ததும் உண்டு.
ம் ம்.
அதனால ஒரு சீட்டு வந்து சீட்டு கம்மியாயிடுச்சுனால கட்சி முடிஞ்சு போச்சுன்னோ, அதிகம் வந்தா நிரந்தரமா இதுதான் கட்சினோ இல்லை என்பதுதான் ஜனநாயகத்துடைய அடித்தளம்.
ம்.
அந்த அடித்தளத்தை பற்றியே புரிந்து கொள்ளாமல் இந்த சின்ன பையங்க பேசுறாங்க. அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன்.
சரிங்க ஐயா, அவங்க சின்ன பையன் பேசுறாங்க சரி, நீங்க மூத்தவர் சின்ன மென்டல்னு குறிப்பிடலாங்களா? அந்த மாதிரி ஒரு சின்ன மென்டல் அப்படின்னு குறிப்பிடலாங்களா?
எப்படி எப்படி
அவர் அந்த மாதிரி பதில்.
ஏங்க இப்படி இப்படி ஜனநாயகத்தை புரிஞ்சுக்காம பேசுறோம் மென்டல், அது சின்ன பையன், அதனால சின்ன மென்டல்னு சொன்னேன்.
ஓ, அதுக்காக அந்த மாதிரி பேர் வச்சு.
அதுக்காக சொன்னேன், வேற என்ன நீங்க வேற என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு எனக்கு புரியல. சின்ன பையன் சொன்னாங்க, அதனால சொன்னேன்.
சரி சரி சரி. இப்ப இதுல வந்துட்டு congress கட்சி இப்ப வர காலத்துல இப்ப வரக்கூடிய இந்த தேர்தல் 26ல டிமாண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் தவறி எடுத்துக்கலாமா? செல்வாக்கு வந்துச்சு.
இல்ல, அப்ப திமுக டிமாண்ட் பண்ற இடத்துல இருக்கா அதை சொல்லுங்க.
இருக்காங்க, அவங்க செல்வாக்கு இருக்கிறாங்க.
இல்ல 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 சார், அவங்க டிமாண்ட் பண்ற இடத்துல பலமா இருந்தா கூட்டணி அவங்களுக்கு எதுக்கு நாங்க தனியா நிக்கிறோம்னு சொல்லட்டும், அப்ப பலமா இருக்கான அர்த்தம்.
நீங்க கேக்குற ம்
இதுவரையிலும் தமிழ்நாடு வரலாறுல திமுக எந்த தேர்தலாவது தனிச்சு நின்றுருக்கா கூட்டணி இல்லாம?
ம்
எல்லா தேர்தலுமே கூட்டணியோடு நின்ன உங்களுக்கே அப்படின்னா பல முறை தனிச்சே congress கட்சி நின்றுருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
அதனால இது வந்து அவங்களுக்கு விவரம் தெரியாம பேசுறாங்களா நான் எடுத்துக்கிறேன்.
சரி, இப்ப நீங்க congress கட்சி பழையபடி ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, இதற்கு மேலேயும் நாங்க வந்து எங்க உரிமையை கேட்காம இருக்க மாட்டோம் அப்படின்ற குரலை நீங்க விடுவீங்களா?
நிச்சயமா மாற்றமே இல்ல.
ம் ம்
நான் தான் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன்.
ம்
வட மாநிலத்துல ஒரு மாநிலத்துல ஒரே ஒருத்தர் சுயேட்சை எம்எல்ஏ ஒரு கட்டத்துல அவன் எந்த பக்கம் சேர்றானோ அவன் ஆட்சிங்கிற போது அவனையே முதலமைச்சராக ஏத்துக்கிட்ட கட்சி நடந்ததெல்லாம் ஆட்சியெல்லாம் பார்த்திருக்கோம்.
ம் ம்
நீங்க திமுக என்ன திரும்பவும் சொல்றது புரியுற மாதிரி, கிரிக்கெட் ஆட்டத்துல 100 ரன் எடுத்தா செஞ்சுரி கரெக்டா?
ம். சரிங்க.
99 ரன் எடுத்தாலும் செஞ்சுரி கிடையாது.
ம்
அந்த ஒரு ரன் தான் செஞ்சுரி ரேட்ல சேரும்.
ம்
அது மாதிரி செஞ்சுரி என்பது ஆட்சி.
ம்.
அந்த ஆட்சியில 91 அந்த ஒண்ணு சேர்ந்தாதான் ஆட்சிக்கு வர முடியும்.
congress சேர்ந்தாதான்
காங்கிரஸை சேர்த்துக் கொண்டவன் ஆட்சியில் அமரலாம், காங்கிரஸை சேர்த்துக் கொள்ளாதவன் எதிர்கட்சிக்கு இப்போதே தயாராகலாம். இதுல ஏற்கனவே சொன்னதுதான், அந்த கருத்தில் மாற்றமில்லை.
ஐயா, அதைத்தான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டுக்குள்ளார உங்களுக்கு செல்வாக்கு இல்ல, அவங்க தயவுல நீங்க 10 MP இருக்கிறீங்க, இத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, நீங்க பேசலாமா?
ஏங்க நான் தெளிவா தானங்க சொல்றேன். நாங்க 10 MP வந்தோம்னா 20 MP வந்ததுக்கு நான் எங்க ஓட்டு காரணங்கிறேனா?
ம்
நீங்க வாக்குல வித்தியாசம் பாருங்க, எவ்வளவு வித்தியாசம் பாருங்க ஒவ்வொரு தொகுதியிலையும்.
ம் ம் ம்
அதுல எங்க ஓட்டு இருக்கா இல்லையான்னு பாருங்க.
ம்
அதுக்கு தான் உங்களுக்கு கிரிக்கெட் விளையாட்ட சொன்னேன்.
புரியுது.
ஆட்சி என்பது செஞ்சுரின்னா 99 ஆனாலும் செஞ்சுரி கிடையாது.
ம் ம்
அந்த ஒன்று சேர்ந்தால்தான் செஞ்சுரி.
ம்
நீங்க congress ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டாலும் எங்களை சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு ஆட்சி, இல்லைன்னா எதிர்கட்சி.
ம்.
அதில் மாற்றமே இல்லை.
அந்த
அவங்க புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு நல்லது, புரியலன்னா எங்களுக்கு நல்லது.
இல்ல அந்த குரல் தமிழ்நாட்டுல இனிமே மாறாதுன்றீங்க.
மாறாது, மாறவும் முடியாது, வரவும் கூடாது.
பீகார்ல வீக் ஆயிட்டீங்க, இனிமே அந்த கெத்தோட இங்க கேட்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை இல்லைங்களா?
ஏங்க அப்ப ஓ பீகார்ல திமுக தான் பலமா இருக்கா?
இல்ல அங்க நீங்க தோத்துட்டீங்க, இங்கேயும் வந்து
ஏங்க நான் என்ன கேக்குறேங்க, congress கட்சி அகில இந்திய கட்சி.
ம்
இந்தியாவில் congress கட்சி இல்லாத ஒரு மாநிலம் கூட கிடையாது.
சரிங்க.
அந்த ஊர்ல தோத்துச்சு இந்த ஊர்ல தோச்சுன்னா நீங்க என்ன, நீங்க தமிழ்நாட்டை தாண்டி அடுத்த ஊர்ல உங்களுக்கு என்ன இருக்கு?
ம்
வேற எங்க நீங்க இருக்கீங்களா?
ம்
இவ்வளவு ஊர்ல இருக்கிற congress கட்சி ஒரு ஊர்ல தோத்து போயிட்டாலே நீங்க பலவீனம்னா நீங்க யாரு?
ம்
ஜனநாயகத்தை நான் இந்த ஊர்ல எங்க கட்சி பலம் என்ன என்பதை விட நாங்கள் இல்லாமல் உங்களுக்கு ஆட்சி இல்லை என்பதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன்.
ம் நல்லது.
எங்களுக்கு அந்த பங்கு கொடுத்தால் உங்களுக்கு ஆட்சி உண்டு, எங்களுக்கு இல்லைன்னா நீங்க எதிர்கட்சி.
ஓ, இது இந்த முடிவா இருக்கிறீங்க, இதுல இருந்து பின்வாங்குற மாதிரி இல்ல, தெளிவா இருக்கீங்க.
அதுல தெளிவா இருக்கும். தொண்டர்கள் மிக தெளிவா இருக்காங்க இப்போ.
அடுத்தது இன்னொரு பதிவு வருது உங்களுக்கு. அதை பத்தி என்ன சொல்லிருக்காங்க கடைசியா வந்து வேலுசாமி சசி தரூர் போன்றவரை இந்த பீகார்ல இந்த மாதிரி வேலுசாமி சசி தரூர் போன்ற கழிசடைகளை நீக்க வேண்டும்,
ஆஹா, சரி சரி சரி.
பீகார் வந்து பிரிஞ்சிடுன்ற மாதிரி போடுறாங்க அவங்க. இந்தியா அந்த மாதிரி.
அவங்க எப்படி போடுறாங்கன்னா, உங்களுக்கு இன்னொரு சொல்றேன், நான் ஏற்கனவே அதுக்கு ஒரு பதில் போட்டிருக்கேன், அதே சொல்லிடுறேன், புதுசா ஒண்ணு சொல்றேன்.
ம் ம்
அவங்க போட்ட பதில ரொம்ப நாசுக்கா என்ன சொன்னேன்னா, நான் ஒரு விவசாயி, அதனால எனக்கு தெரியும், எல்லா கழிவுமே பயிர் பச்சைகள் வளர்வதற்கு உரமாக ஒரு கட்டத்துல மாறும்.
ம் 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 சரிங்க.
ஆனா விஷம் மட்டும் எல்லா உயிரினையும் கொல்லத்தான் பயன்படும்.
ம் ம்
என்ன கழிவுனாலும் நம்ம ஆக்க சக்தியாக பயன்படுவேன்னு சொன்னதுக்கு நன்றி, நீ விஷம்ங்கிறத புரிஞ்சுக்க அப்படின்னு விட்டேன்.
ம் ம் சரிங்க.
ஆனா இவங்க, நான் இவங்களை திரும்பி கேட்கிறேன், அதிமுக போது கழிவு கழிவுன்னு சொன்ன யார் யாரெல்லாம் சொன்னீங்களோ அவ்வளவு பேரையும் உள்ள கூட்டு உங்க ஆட்சியில் இப்ப மந்திரி பதவி கொடுத்துருக்கீங்களா ஒரு 10 பேருக்கு, அப்ப என்னையும் கூப்பிட்டு மந்திரி பதவி கொடுக்கணும்னு சொல்றீங்களா?
ஆ ம் ம்
எனக்கு புரியல. ஆனா நான் வரமாட்டேன்.
சரி.
கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறீங்க.
நிச்சயமா முதல் மந்திரி பதவி கொடுத்தாலும் திமுக நான் வர தயாரா இல்ல.
அப்ப கூட்டணிக்கு மட்டும் வருவீங்களா?
கூட்டணி வருவாங்க. காங்கிரஸ்காரனா இருப்பது அது கௌரவம்.
ம்
அந்த கட்சியில எனக்கு என்ன வேலை?
ம்
அவங்க கழிவுன்னு சொல்றதுக்கு இது என்ன என்னையும் கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம்.
புரியுது. காங்கிரஸ் இருப்பது.
அதிமுக கழிவு கழிவுன்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டு மந்திரி ஆக்குறாங்கல்ல, அது மாதிரி இப்படி சொல்லி என்ன மந்திரியாக்க கூப்பிடுறாங்க.
ம்
அது எனக்கு புரியுது.
ம் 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 ம்
உங்கள் ஆட்சியில் உங்கள் கட்சியின் சார்பில் நான் மந்திரியாக இருக்க விரும்பவில்லை, தெளிவா சொல்லிட்டேன்.
ம்
அதனால உங்களுடைய முயற்சி வீணானது.
சரிங்க ஐயா, ரொம்ப நல்லதுங்க ஐயா. அந்த பதில் ரொம்ப சொல்லியிருக்கீங்க கேட்ட கேள்விக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.